ஆண்டர ஒட்டாரம் KRP மற்றும் சபா மாரி பிரதர்ஸ் இருள்ராஜ் சார்பாக ரூபாய் 501. சித்தன் அதிரடி பாய்ஸ் நல்ல இதயத்துக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து MKR அன்பு தம்பிகள் மேலே அண்ணா தோப்பு டீம் பொலிட்டிக்கல்ஸ் கொடூரமா 501. நன்றி ஐயா. இங்கே நிற்கிறவங்களாம் இறக்கி விடுங்க. விழா கமிட்டி மேடைக்கு வாங்க. அது ஓ ஐயா நாடகம் கெட்டு போகுங்க. மானே இறக்கு மானே, இல்லை கண்ணீர் போக கொண்டு வீசு. அந்த நீ முழிச்சு பாரு போயிடுவாங்க. ரெடியா? KRP Bala பயிலக சார்பாக ரூபாய் 201. சொக்கனாருப்பு MP Murugan ராஜநடிகர் சார்பாக 101. நன்றி சொக்கநாதருப்பு அன்பு உறவுகள் சார்பாக. கருப்ப பிள்ளையன் இந்த கிராமத்திலே முப்பாட்டே ஆண்ட சாமி வீரம் குறைய ஆளையா சாமி புறான் தத்துருமா நிக்குதோ பாரையா, இந்த சாமி புறான் தத்துருமா நிக்குதோ பாரையா. கருப்ப பிள்ளையர் இந்த கிராமத்தில சாமி ஐயா ஆளு நாகமாவா நாகம்மா தத்துருமா இருக்கிற ஆளையா, இங்க கருப்பனோடு சேர்ந்துதான் காக்கிற வாரையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. கள்ளிசரி காளி முனியந்தா, கள்ளிசரி காளி முனியந்தா இந்த கிராமத்துக்கு வந்துதானே நிக்கிறான் ஐயா. பாலு நாகமாவா பத்தியோட வணங்குனமே தத்துருமா நிக்கிறாளையா, பாலு நாகம்மா மக்களை எல்லாம் காக்குறாளையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. 18 படிகரப்பா, 18 படிகரப்பா, 18ஆம் படியா, 18 படியை விட்டு தங்கச்சி பால் நாகம் அவ பார்க்கத்தானே நேர்ந்து நிக்கிறானையா. முப்பாட்டே ஆண்ட சாமி வீரம் குறையலையா. சாமி போறான் கண்ணு முன்னே நிக்குதோ வாரையா. இந்த சாமி போறான் மக்களை எல்லாம் காக்குதோ வாரையா. என்ன கரத்திலும் பொன்னராலும் குடி மதிப்பு மரியாதைக்குரிய எக்கோ கட் பண்ணுங்க அப்புறம். மதகனை கருப்ப பிள்ளையர் எந்த கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ பால நாகம்மாள் கோவில் இந்த திருவிழாவிற்கு தலைமை மதிப்புக்கு மரியாதைக்குரிய அமைச்சர் பெருந்தகை பி மூர்த்தி, பத்திரிகை பதிவுத்துறை மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய பி மூர்த்தி அவர்கள் தலைமையிலும், திமுக பிரதிநிதி அழகு பாண்டியன் கோபுரம் புரோ மோட்டார்ஸ் அவர்கள் தலைமையிலும் மற்றும் இந்த கிராமத்தார்கள் அன்போடு ஆசையோடு இந்த நாடகம் நடைபெற்றாலும் பக்கத்தூரிலிருந்து இந்த கிராமத்துக்கு வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பிகள் அத்தனை பேர். இதுதான் இந்த கிராமத்து மண்ணுக்கு கிடைச்ச பெரிய பெருமைதான். பக்கத்தூர்லேருந்து என் உறவுகள்லாம் வந்திருக்கிறார்கள். அத்தனை பேர் அன்போடு ஆசையோடு நடக்கக்கூடிய நாடகம் கதம்பம் காமிக் எனும் நகைச்சுவை நாடகம் உங்கள் மத்தியில் விமர்சையாக நடைபெறும். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரிக்க வருகை தரக்கூடிய காளை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுதனை தன் பிறந்த மண்ணுக்கு எடுத்து செல்லக்கூடிய பேரு போன காளை. மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனாருடைய காளை. பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் மருதங்குடியை சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் ஒரு நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நகைச்சுவை பேரரசு கிராமிய பாடகன் சென்ற இடமெல்லாம் இளைய தலைமுறைகளை தன்னுடைய நகைச்சுவை மூலமாக கட்டி போடக்கூடிய அன்பு தம்பி தொண்டி அருகாமல் உள்ள தனையத்தூர் மண்ணின் மைந்தன் கார்த்திக் ராஜா அவர்கள் மற்றொரு நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்து கொண்டார்.
ஏன்னா இன்னைக்கு ராஜபாட்டு நாங்கள் தான், வள்ளி அந்த பொம்பளைய தான். யாரும் எதுவும் சொல்லாதியே. போயிட்டு இந்த காப்போத அரைப்போதில் உள்ள ஆளுக ஏய் அறுத்துக்கிட்டு இருக்க வள்ளியை வர சொல்லுன்னா நான் தான் வருவேன். பொழுதன்னைக்கு நான் தான் வருவேன். கண்ட்ரேட்டு பஸ் ஸ்டாண்டில் நின்றது மாதிரி தான். டிக்கெட் எடுத்தாலும் வந்துக்கிட்டே இருப்பாங்க பின்னாடி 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 சீட்டு இருக்கா சீட்டு இருக்கான்னா பின்னாடி சீட்டை பார்க்காம தூக்கம் வராது. பாசத்துக்குரிய MKR அன்பாலயத்துக்காக Sabarna lorry service, Pechiamman power tools, Gautham battery சார்பாக ராமர் அண்ணன் சார்பாக 501. இது என்னடா இந்த தண்ணி லிஸ்ட்டு? தண்ணி வெள்ளையா எதுவும் டீப்பு அடைச்சிக்கிருச்சா?
இல்லை பங்காளி, மொத்தமாக அப்படியே கொடுத்து படிச்சுட்டேன்.
ஸ்ரீ பொன்முனியாண்டி துணை. ஏ மனுதாண்டா. உங்கள் அன்பு தம்பி GM Santhanam Servai army Pattanendal சீமை. நான் உங்களை தொலைபேசி மூலம் அழைத்து பேசினேன். ஒரு முறை மட்டும், 6 மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் விடுமுறையில் வருவேன். வேலையில் இருக்கும்போது பொழுது பொழுது மனைவி, அம்மா, அப்பா, நண்பர்களோடு பேசினாலும் சிறிது நிமிடம் மட்டுமே சிரிக்க முடியும். ஆனால் எப்பொழுது உங்கள் வீடியோவை பார்த்தால் என்னால் மன உளைச்சலையும் துயரத்தையும் துரத்துவேன்.
ராணுவ வீரர்.
ராணுவ வீரரா? என்னை லவ் லெட்டர் எழுதுறியா? பாசத்துக்குரிய ஆர்மி, உண்மையிலே நம்மளையெல்லாம் இரவு பகல் பாராம அந்நியர்கள் நம்மளை எந்த நேரத்திலும் துன்புறுத்தி விடுவார்கள் என்று தன்னுடைய உயிரை கூட பெரிதா நினைக்காமல் நாட்டினுடைய எல்லையை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற இராணுவ வீரர்கள் அத்தனை பேருக்கும் MKR பாதம் தொட்டு வணங்குறேன். வீரத்தின் ஒரு ஸ்லைட் வாழ்த்து. கோடாலி தைலம் இருக்கா? அங்கே சரக்கு தான் கொடுப்பாங்களா?
இந்தாங்கண்ணே, இந்த அர்ச்சனை சீட்டையும் படிச்சிருக்கனே மொத்தமாக.
நன்றி அன்பு உறவே. ஆண்டார் ஒட்டாரம் தலை என் சித்தப்பையன் கட்டாலுமே கொடுக்கவே மாட்டான்டா செல்வம். போகும்போது தாயில உன்னை மண்ணை வாரி தூத்தலை. நான் அத்தனை லாரி வச்சிருக்கேன், தாயில் 100 ரூபா கொடுக்க மாட்டேன். Andar Ottaram KR Palanisamy, N Karthik councillor, M Mahalingam Maha ரியலைஸ் சார்பாக எம்புட்ரா 500.
500 ரூபா.
இந்த அட்டையெல்லாம் எங்கன்னு எடுத்த? ஓ, மாங்குடி சேகர் பிரதர் சார்பாக 501. சித்தப்பா கொடுத்தியாப்பா? கொடுக்கவே இல்லை. இருப்பா. சிவகங்கை சீமை கட்டிக்குளம் நாடு ராமா பேன்ஸ் கிளப் ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை எங்களது கட்டிக்குளம் நாடு சார்பாக ரூபாய் 501. நன்றி கட்டிக்குளம் சீமை, மறக்க மாட்டேன் நல்ல இதயங்களே. நன்றி நன்றி.
அண்ணே தானே, அண்ணே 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 அண்ணே
களி இதோட பிக்கப்புக்கு டியூ கட்டிடணும்டா. ஆண்டார ஒட்டாரம் ஐயனார் நகர் எஸ் நடராஜன் பால் பண்ணை சங்குபால் நினைவாக எம்கேஆர் அன்பாலயத்துக்காக 501. சங்குப்பாலாம் பால் வாங்க போகுது இப்போ. இந்த அத்து விட்டாங்க வயரை சொல்லி வாய மூடல பழிச்சிருச்சாடா. ஆண்டார ஒட்டாரம் எம் மீசக்காரர் சின்ன கணேசன் ஜல்லிக்கட்டு நாயகன் சார்பாக ரூபாய் 501. C Navam Kumar M S Saravanan M S.